ஒரு ஆளை திட்டமும் என்ன சொல்கிறேன், 7 7 ஜென்மத்துக்கு நாசமாக போங்கிறோம். 7 7 பிறகுனா 49 ஜென்மம். அதில் இப்போ இது எத்தனா ஜென்மங்கிறத பிடிச்சி சொல்ல முடியும். என்னுடைய உண்மையான பேர் வந்து சரவணன். இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, அது தென் மாவட்டத்தோட பேர். அதை மிக்ஸ் பண்ணி தான் எனக்கு அந்த பேர் வச்சுருந்துருக்காங்க. அந்த பேரோடு நான் இருக்கும் வரை மிகப்பெரிய துன்பத்தை சந்தித்தேன். ஒரு மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைங்க பாடி நம்ம நல்லா இருக்கணுமா? இல்லை இந்த குழந்தைங்க பாடி நம்ம நல்லா இருக்க வேண்டாம் வேண்டாம். நம்ம இந்த தானம். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள், ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் கனியூர் மேட்ச் ஆகும். குரு மந்திரம், அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து அதுக்குன்னு ஒரு எந்திரம் வரைஞ்சி, அது காசெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தா அந்த பையன் கிளாஸ் கம்ப்ளீட். நம்ம அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது, பசுவுக்கு பண்ணி விடுறது, நான் அந்த பெட்டாக்குக்கு பண்ணி விடுறது, பூனைக்கு பண்ணி விடுறது, அது சீரழிஞ்சு போயிடும். வாகன யோகம் எனக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. பிசிக்கலாக பாதிச்சவங்க, நடக்க முடியாதவங்க 3 சக்கர வண்டி வாங்கி கொடுங்க.
சரி, இப்ப பெரும்பாலும் வந்துட்டு எந்த விஷயம் நம்ம பண்ணாலுமே இது கர்மா, கர்மா பூமராங் திரும்பி அடிக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. இப்போ ஒரு நபரை பார்க்கும் பொழுது அவங்களுடைய பேர் வச்சோ இல்லை அவங்கள பார்த்ததுமே அவங்களுடைய கர்மா அதுதாங்கிறத கணிக்க முடியுமா?
பார்த்ததை சொல்கிறதா இருந்தால் புலிப்பாணி சித்தர் வரணும்.
சரி.
என்ன புலிப்பாணி சித்தர் வரணும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அகத்தியர் வரணும், அகத்தியர் வரணும்.
அவங்க எல்லாத்தையும் படிச்சு நீங்க சொல்லலாம்னு நினைக்கிறோம்.
அல்லது ஆகா ஏம்மா என்னைய போய் இல்லை கிட்ட ஏம்மா ஏம்மா அவங்க பேரை சொல்கிறதுக்கே நமக்கு தகுதி வேணும்.
இல்ல சார், அவங்க எல்லாருமே படிச்சு வந்திருக்கீங்க, இப்ப நீங்களும் சொல்ல முடியும்ல.
அகத்திய மகரிஷி பேரை சொல்கிறதுக்கும், போகருடைய பேரை சொல்கிறதுக்கும், புலிப்பாணியை பற்றி பிருகுநந்தி பிருகு மகரிஷியை பற்றி சொல்கிறதுக்கும் நமக்கு தகுதி வேணும். புரியுதுங்களா? அப்படிலாம் இருந்தால் தான் பார்த்ததுன்னு சொல்ல முடியும். அப்படி பார்த்ததுன்னு யாராவது ஒரு ஆள் சொல்கிறாங்கன்னா மனநோய் ஆஸ்பத்திரிக்கு தான் அனுப்பணும்.
சரி.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஜோதிடம் நல்லா படிக்கணும், கட்டத்தை வாங்கி பார்க்கணும். நான் வந்து பேரியல் கலைங்கிறது என்னுடைய குருநாதர் கொடுத்த கலை. சிவகுமார் அப்படின்னு பேர் இருந்தால் குரு சூரியன் தான் சிவகுமார். அப்போ சூரியனுடைய வீடு எது? சிம்மம். குருவோட 2 வீடு எது? தனுசு, மீனம். ஸோ ரெண்டையும் மூணையுமே லக்கணமாக போட்டு நான் சொல்லுவேன்.
சரி.
ஒரு நபருக்கு சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம் போட்டு சொல்லக்கூடிய விஷயம், அப்படி ஒரு கலை இருக்குது. நான் அந்த மாதிரி சொல்லி பழகிட்டேன்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து பேர், அவங்க பேரை வச்சு அவங்களுக்கு அவங்க பேரை வச்சு இந்த லக்கணம், இந்த 3 லக்கணத்தில் எது வந்தவர் சிவகுமார், பேர் சிவகுமார், இந்த 3 லக்கணத்தில் எது உங்கள் லக்கணம், அந்த சாரி 3 லக்கணமாக போட்டு அவங்க குடும்ப உறுப்பினரில் யார் யாருக்கு என்னென்ன பேர் இருக்குது, இவங்க எந்த ஊர், என்ன சமாச்சாரங்கிறது தெரிஞ்சு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு அந்த அவங்க வீட்டில் என்னென்ன பேர்கள் இருக்குது, எந்தெந்த லக்கணம் இருக்குது, எந்தெந்த நட்சத்திரம் இருக்குன்னு ஆய்வு பண்ணி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு 5ஆம் இடம்ங்கிறது ஒன்று இருக்குது, அந்த 5ஆம் அதிபதி யாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி, அந்த 5ஆம் அதிபதி இன்னைக்கு எங்கே இருக்காங்கிறத எடுத்து அதை வச்சு அவங்களுடைய ஊழ்வினை கர்மாவை சொல்ல முடியும்.
ம்.
ஒரு ஆளை திட்டமும் என்ன சொல்ற, 7 7 ஜென்மத்துக்கு நாசமாக போங்கிறோம். 7 7 பிறகுனா 49 ஜென்மம். அதில் இப்போ இது எத்தனா ஜென்மங்கிறத பிடிச்சி சொல்ல முடியும்.
ஓ!
புரியுதுங்களா? அதை வச்சுட்டு அவங்களுக்கு இவங்க என்ன கர்மா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். உதாரணமாக சொல்கிறாங்க, நான் ரிஷபலக்கணம், யாரையும் சொல்ல விரும்பல, நான் ரிஷபலக்கணம். எனக்கு 2 5 கூடிய ஒரு புதன். அவர் எங்கே இருக்கார்? எனக்கு 11ஆம் இடத்துல நீசம். அவனுக்கு வீடு கொடுத்த குரு பலம், தனுசுல பலம். சரியா? என்னுடைய உண்மையான பேர் வந்து சரவணன். இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, அது தென் மாவட்டத்தோட பேர். அதை மிக்ஸ் பண்ணி தான் எனக்கு அந்த பேர் வச்சுருந்துருக்காங்க. அந்த பேரோட நான் இருக்கும் வரை மிகப்பெரிய துன்பத்தை சந்தித்தேன். அந்த பேரோட இருக்கும்போது மிகப்பெரிய துன்பத்தை சந்திச்சிருக்கேன், மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிருக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு எனக்கும் ஒத்து போகாது, அவருக்கு எனக்கு சுத்தமாக ஒத்து போகாது. அவர் யாரை பார்த்தாலும் என் பையன், அதாவது அந்த சம்சாராத மின்சாரம் படத்தில் காஜியார் அந்த படம் பார்த்தீங்களான்னு தெரியல, படம் வந்தால் பாருங்கள்.
பார்த்துருக்கேன். சொல்லுங்க.
அதில் காஜியார் செல்ஃபி எஸ்எல்சி ஃபெயில் ஆகிட்டு வருவார். என் பையன் எழுதுறான், எழுதுனா எழுதுவான்னு.
ம்.
அது மாதிரி என்னை எல்லாரையும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறதா அவருக்கு வேலை, அட்வைஸ் பண்ணிட்டு போங்கன்றதான் அவருக்கு வேலை. ஸோ இதனால் எனக்கு அவர் மேலே வெறுப்பு. நான் சினிமா இண்டஸ்ட்ரி, அவர் இராணுவத்தில் உயர் அதிகாரியாக இருந்தவர். எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரி தான் எனக்கு நாட்டம். எனக்கு படிப்பில் நாட்டம் போகலை, என்னுடைய கிரக அமைவு. ஸோ அந்த பேரோட, அப்பா வச்ச பேரோட இருந்த வரைக்கும் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டம். அப்போ ஒரு பண்டிட் அசோக் பாரதி ஐயா ஒரு தற்செயலாக சந்திக்கும் பொழுது அவர் அந்த பேரை மாற்றி வைக்கிறாரு. அப்போயும் நான் வைக்கல, ஒரு சினிமா நடிகருடைய பேரை நம்ம ஏன் வைக்கணும் அப்படின்னு எனக்கு அதில் ஒரு நாட்டம் இல்லை. அப்புறம் நான் கடைசியாக படித்தது, எல்லாரும் ஆரம்பத்தில் படிக்க வேண்டிய நியூமராலஜியை நான் கடைசியாக படிக்கிறேன். 27 வருஷம் கழிச்சு அதை போய் படிக்கிறேன். அது 25 வருஷத்தில், 25வது வருஷம், சாரி 24வது வருஷம் அதை படிக்கிறேன். வந்து 27 வருஷம் ஆச்சு அந்த ஃபீல்டுக்கு வந்து, சாரி 23வது வருஷம் படிக்கிறேன். அப்புறம்தான் இந்த பேரை கூட்டி பார்த்தா இது 33ஆம் நம்பரு, சடனாக பிக்கப் ஆகக்கூடிய நம்பருன்னு சொல்லி இந்த பேரை நான் வச்சுக்கிட்டேன். இந்த பேரை வச்சதுக்கு பிறகு 5ஆம் அதிபதி யாரோட வீட்டில் உட்காந்துருக்காரு? குருவோட வீட்டில் உட்காந்தாரு. குரு தான் விஜய்.
ஓகே.
சரியா? குரு தான் விஜய், குரு தான் ஆசிரியர், குரு தான் பண்டிட். என் ஜாதகத்தில் குரு பலமாக இருக்கும். குரு உட்கார்ந்த வீட்டுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனை குரு பார்வை செய்யும். சூரியன் உச்சம், சித்திரை மாதம் பிறந்தாலும் நான்.
ஓகே.
ஸோ இந்த பேரோட இருக்க வரைக்கும் இது ஒரு கஷ்டம், இந்த பேர் வந்ததுக்கப்புறம் இது ஒரு கஷ்டம். அப்போ என்னுடைய பேர், அந்த கிரகம், அந்த பிளானட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இந்த வயசுல பேர் மாத்துறேன். ஒரு கட்டத்துக்கு ஒரு வயசு, 12 கட்டம் சுற்றி வந்தால் 12 வயசு, திருப்பி சுற்றி வந்தால் 24 வயசு, திருப்பி சுற்றி வந்தால் 36. ஸோ நான் 42 வயசுக்கு மேலே அந்த பேர் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு மாறுது. நானே மாற்றி வச்சுக்கிறேன். அதுக்கு பிறகு படிப்படியாக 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 வந்து வாழ்க்கையே அப்பயுமே போராட்டம் இருந்துச்சு. கடன் போராட்டம், நெருக்கடி, டார்ச்சர் என்னென்னமோ இருக்கும்.
ஓகே.
அத்தனையும் மீறி அந்த குரு தசையுடைய சுயபுக்தி முடிஞ்ச பிறகு கரெக்டாக சனி புக்தி ஸ்டார்ட் ஆகுது.
சேனல் பேர் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆதன் ஆன்மீகம் சேனலில் பெரிய போராட்டத்துக்கு மீறி அந்த சேனலுக்கு வந்து ஒரு செல்ஃபோனை வச்சு சொல்லி அது பெரிய வைரல் ஆச்சு. சரியா? அப்போ பேர் மாற்றம் நம்மளுடைய கட்டம். அப்போ ஊழ்வினையில் அந்த முன்னாடி நடப்புல இருந்த பூரா என் ஜாதகத்தில் கட்டத்தை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஒரு பக்கம் சனி செவ்வாய் கேது பூரா எம்டி.
ஓகே.
அப்போ அந்த சரவணனுங்கிறத பேரை சார்ந்தது எல்லாமே எம்டி. குருவோட பேர் துவங்கினதுக்கப்புறம் லைஃப் ஃபில்ட் ஆயிடுது.
ம்.
கரெக்டா?
ஓகே.
கரெக்டா? அப்போ அந்த குருவோட வீட்டில் தான் அஞ்சாம் அதிபதி இருக்கார், பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போ முன் ஜென்மத்தில் இந்த குருவும் புதனும் என் ஜாதகத்தில் சாபம் வாங்கின கிரகங்கள். குரு சாபம் பெற்று குரு துரோகம் செய்து எனக்கும் சில குருநாதர்களே துரோகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவங்களும் என் குருநாதர்களே. புரியுதா? நான் வளரக்கூடாதுன்னு நினைச்சவங்களா இருக்காங்க. சரியா? அதுவும் நம்மளுடைய கர்மா. அப்போ நம்மளுடைய ஊழ்வினை கர்மாவுக்கு தக்கவாறு தான் இந்த பேர் மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம் இது எல்லாமே. குரு எனக்கு இருக்கிற தனுசுல. புரியுதா? நான் பிறந்த இடம் நெல்லை மாவட்டம். சரியா? நான் பிறந்தது நெல்லை மாவட்டம். தனுசு தான் கோயம்புத்தூர். கோயம்புத்தூருக்கு வந்து நான் சக்ஸஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. கோயம்புத்தூர் வந்து கஷ்டப்படணும்னு இருந்திருக்கு. கோயம்புத்தூர் வந்து வழக்கை சந்திக்கன்னு இருந்திருக்கு. அந்த தசை வந்ததுக்கப்புறம் தான் அது முழுமையாக வேலை செஞ்சிருக்கு. அப்போ முன் ஜென்மத்தில் நான் கோவையில் பிறந்திருக்கணும், கொங்குமண்ணில் பிறந்திருந்திருக்கணும், இங்கே தீமைகள் நிறையா செய்திருந்திருக்கணும், நன்மைகளும் செய்திருந்திருக்கணும். தீமையினுடைய கால அளவு நிறையா இருந்திருக்கும், நன்மையினுடைய கால அளவு குறைவாக இருந்திருக்கும். அதெல்லாம் கடைசி காலத்தில் இந்த திசாபுத்தியில் வந்திருக்கு.
சரி.
ஸோ இதில் போன ஜென்மத்தில் நான் என்னென்ன செஞ்சேன் எல்லாம் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம்.
எல்லா விஷயங்களுமே சொல்ல முடியும்.
என்னென்ன பண்ணியிருக்கேன், ஏதாவது பண்ணியிருக்கேன், இதெல்லாம் யாருக்கு வேணாலும் சொல்லலாம். அதை கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 20 நிமிஷம், அதுக்குள்ள வேணும்னு சொல்ல. சில பேர் ரொம்ப மோசமான விஷயம் செஞ்சுட்டு நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க அப்படின்வாங்க. சார் விடுங்க சார், நான் சொன்னது செய்யுங்க சார்.
சரி, புரியுது.
புரியுதா?
இப்ப ஓகே, முன் ஜென்மம் தெரிஞ்சுக்க முடியும், கர்மாவை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
அந்த கர்மால இருந்து அந்த பாதிப்புல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கான வழிங்கிறது அந்த பேர் மாற்றம் தானா, இல்ல வேற எந்த மாதிரியான மாற்றங்களை நீங்க சொல்வீங்க?
பேர் மாற்றம் மட்டுமல்ல, நம்ம கர்மாவை அழிக்கிறதுக்கு தான தர்மமே சிறந்தது. புரியுதா? என் ஜாதகத்தில் 5ஆம் இடம் நீசம். 5ஆம் இடம்னா குழந்தை. சரியா? அதுக்கு வீடு கொடுத்தவர் குரு. குரு தான் மூளை. சூரியனை எடுத்துக்கலாம், சந்திரன் உதிக்கின்ற சிந்தனைன்னு எடுத்துக்கலாம். ஸோ என்னைக்கு எனக்கு குரு தசை ஸ்டார்ட் ஆனதோ, செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாது, நீங்கள் ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இன்னமும் ஒவ்வொரு மாதமும் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவங்களுடைய ஆசிரமத்துக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கடந்த காலத்தில், கடந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்னாடி சுவிட்சர்லாந்துலேருந்து ஒரு சுவிட்சர்லாந்துலேருந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க பணம் கட்டியிருந்தார். என்னால் பார்க்க என்னுடைய நேரமும் அவருடைய நேரமும் முடியலை. 4 தடவை அப்பாயின்மெண்ட் போட்டு 4 தடவை தள்ளி போய் நாங்கள் சுவிட்சர்லாந்துக்கு பணத்தை திருப்பி அனுப்ப முடியாது. இங்கே யாராவது அவங்க வந்து இலங்கை தமிழர்கள், அவங்களுடைய அக்கௌண்ட்டுங்க யாராவது உறவுகள் இருந்தால் சொல்லுங்கள் கொடுத்துறோம்னா யாருமே இல்லைன்ட்டார் அவர். பேர் மறந்துருச்சு, சுவிட்சர்லாந்தை சார்ந்தவர். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அவர் பேருக்கு அந்த மன வளர்ச்சி மனங்குன்றிய குழந்தைகள் பாதுகாப்பட்ட ஆசிரமத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு ரசீதை அவருக்கு அனுப்பிச்சிட்டோம். அவர்கிட்ட சொல்லிட்டு செஞ்சிட்டோம். அந்த ஹோம்ல இருந்தே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் வீடியோவாக எடுத்து அவங்க போர்டில் அவங்க பேரை போட்டு அவங்க குடும்பம் நல்லா இருக்குன்னு அந்த குழந்தைகளை பாட வைப்பாங்க, சொல்ல வைப்பாங்க. அது எனக்கு அது உடன்பாடு இல்லை. நான் அவங்க எங்களுக்கு பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் நான் அவருக்கே அந்த வீடியோ அனுப்பிச்சி விட்டாச்சு. நாங்கள் ஒவ்வொரு மாதம் கொடுக்குறோம், எங்கள் பேர் சொல்லக்கூடாது, எங்களுடைய எங்கள் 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 பேரை போட்டு எங்களுக்கு வாழ்த்து பாடக்கூடாது. அவங்களுக்கு கொடுக்கறது உணவு, அதை சாப்பிடட்டும் அப்படிதான் நான் சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு முறை கண்ணால் நான் பரிமாறலான்னு ஒரு ஆர்வத்தில் போயிட்டேன். போர்டில் என் பேரை போட்டு பண்டிட் விஜய் அவங்க குடும்பம் வாழ்கன்னு ஒரு மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைங்க பாடி நம்ம நல்லா இருக்கணுமா? அப்படி அந்த குழந்தைங்க பாடி நம்ம நல்லா இருக்கணும், வேண்டாம் வேண்டாம், நம்ம கொடுத்த தானம் அது வரக்கூடாது. தயவு செஞ்சு அழுதுட்டேன் எனக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அந்த அந்த இடத்த பார்த்தா அழுகு வந்துடும். அவங்க சாப்பாடு எடுத்து இப்படிலாம் கொண்டு போய் வைப்பாங்க. அந்த குழந்தைய நம்மளை வாழ்த்தி பாடணுமா? தயவு செஞ்சு வேலையை செய்யாதீங்கன்னு நான் வந்துட்டேன். நான் அதுலேருந்து நாங்கள் எனக்கு தெரியாமலே 1ஆம் தேதியோ 3ஆம் தேதி ஏதாவது அனுப்பிச்சிருவாங்க, ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிச்சிருவாங்க, முதல்ல அவங்களுக்கு அனுப்புங்கன்னு. அந்த அப்படித்தான் நம்மளுடைய கர்மாவை கழிக்க முடியும். ஒரு ஜாதகம் சந்திரனும் சுக்கிரனும் ரெண்டுமே பலகீனமாக இருக்குது. ஸோ இந்த சந்திரன் சுக்கிரனை அவங்க ஆக்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு அதை ப்ளஸ் பண்ணணும். நடப்பே சந்திர தசையில் சுக்கிர புக்தி ஓடிட்டு இருக்கு. கிரகத்தை இயக்குவது எப்படின்னா இதுதான். இப்போ நான் என்ன சொன்னேன்னா, சந்திரன் ஃப்ரூட்ஸு, சரியா?
ஓகே.
அந்த ஜாதகத்தில் வந்து சந்திரன் ஃப்ரூட்ஸு, அப்போ அது கனி, அதுக்கு ஒரு கனின்னு ஒரு பேர் இருக்கா?
ஆ.
சரியா? கனியூரில் கோயம்புத்தூர்ல கனியூர் இருக்கா?
ம்.
அவினாசி ரோட்டில் அங்கே ஊராட்சி மன்றம், ஊராட்சி இருக்கு.
அவினாஷ்.
கனியூர் ஊராட்சியில் இந்த நட்சத்திர மரங்கள் வச்சுருக்காங்க.
ம்.
நட்சத்திர மரங்கள் வச்சுருக்காங்க. 1330 குறள்களுக்கும் மரம் வச்சுருக்காங்க. குறள் வனம் அப்படின்னு வச்சுருக்காங்க. உங்களால் முடிஞ்சா சந்திரன் கனியாக இருக்கிறனால கனியூர்னு எடுத்து இந்த ஊராட்சி அலுவலகத்தில் போய் செக்ரட்டரி அணுகி அந்த மரம் நடுறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அந்த மரம் நடுறதுக்கு உதவி செய்யுங்க. சந்திர வீட்டில் தான் குரு உச்சமாகிறாரு. ஸோ அங்கே வரக்கூடிய குழந்தைகள் படிப்பதற்கு அங்கே அந்த இந்த நட்சத்திரங்களை ஒவ்வொரு குறளையும் சொல்லி இது இந்த மரம், அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த மரம் அப்படின்னு சொல்லி அவங்க அரசாங்கம் பண்ணி வச்சிருக்கு.
ம்.
உங்களால் முடிஞ்சால் அதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. செக்ரட்டரி அணுகுங்க, அதுக்கு நன்கொடை பணமாவோ பொருளாவோ கொடுங்க, உதவி செய்யுங்க. ஸோ என்னுடைய பரிகாரம் இப்படித்தான் இருக்கும்.
ஓகே.
புரியுதா? ஒருத்தருக்கு வந்து அதே மாதிரி கிரக சேர்க்கை இருந்தது. அது வந்து சந்திரன் சுக்கிரன் பொங்கல் சோறு, பொங்கல் சாதம்.
ம்.
நான் பொங்கலூரில் போய் கொடுங்கன்னு சொன்னேன்.
சரி,
பொங்கலூரில் போய் ஊராட்சி அலுவலகத்தை போய் அணுங்க. அது ஊராட்சிகளில் இப்போ அரசாங்கத்துடைய கட்டமைப்பு கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு ஊராட்சியும் மரம் வளர்க்கணும், மரம் நடணும்னு. ஸோ மரம் நடுதலும் நம்மளுடைய கர்மாவை போக்கும். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள், ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் கனியூர் மேட்ச் ஆகும். ஸோ அங்கே போய் செய்யலாம் உதாரணமாக.
சிறப்பு.
ஸோ இப்படித்தான் நம்ம சொல்கிறோம், இப்படித்தான் நம்ம கர்மாவை கழிக்க முடியும்னு சொல்ல வர்றேன்.
ஓகே. ஸோ கர்மா கழிக்கிறதுக்கான வழிகள் அப்படின்னு.
புரியுதா? நீங்க கர்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். கர்ம தந்திரானே ஒரு மெத்தட் இருக்கு.
ஓ, தந்திரம்.
கர்ம தந்திரா, கர்ம தந்திரம் பண்ணலாம்.
ஓகே.
உதாரணமாக சொல்கிறாந்தா அவங்க வந்து ராயல் கேர் ஹாஸ்பிட்டலில் அவங்க டாக்டர், மூளை நரம்பியல் டாக்டர். அவங்களுடைய அக்கா பையன் கல்வியில் தடுமாறி கொண்டு இருக்க காலத்தில், நான் சொல்கிறேன் 2013-14 அந்த காலகட்டங்களில், 12-13 காலகட்டங்களில் கர்மாவை ஒரு மரத்துக்கு மாற்றம் செய்யக்கூடியது என்னுடைய குரு மந்திரத்தின் மூலம். நான் இல்லை, என் குருநாதர் கொடுத்த குரு மந்திரம். அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து அதுக்குன்னு ஒரு எந்திரம் வரைஞ்சி, அது காசெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தா அந்த பையன் கிளாஸ் கம்ப்ளீட்டட். அவருடைய இறைவா அந்த கர்ம கல்வி, இந்த தம்பிக்கு கல்விக்கான கர்மாவை இன்றிலிருந்து மரத்துக்கு என்னுடைய குரு மந்திரம் மூலமாக மாற்றம் செய்கிறோம்னு சொல்லி உலகத்திலே தலை சிறந்தது குரு மந்திரம் தான். அப்போ அந்த தம்பிக்கு வந்து அவர் ரெண்டு கிராஜுவேஷன் முடிச்சிட்டாரு, பெங்களூர்லாம் படித்து முடிச்சிட்டாரு. இப்போ ஜாப்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாச்சு பார்த்து. இந்த குடியிருக்கிற வீட்டுக்கு வந்து 2 வருஷம் முன்னாடி வந்தாங்க.
இந்த ஒரே ஒரு கர்மாவை மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
அந்த ஒரு கர்மா, இறைவா இந்த இவருடைய கர்மாவை என்னுடைய குரு மந்திரத்தின் மூலமாக அப்படின்னு என்னுடைய குருநாதருடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணி மந்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சுதர்சன யந்திரம் வச்சு அந்த அவங்க வாங்கிட்டு வரணும். இப்போ மரக்கன்று அவங்க வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து மரத்தோட வச்சு நீங்கள் அப்படியே கொண்டு போய் புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த வேரை ஒட்டி அந்த மந்திரம் அந்த எந்திரத்தை வச்சு புதைச்சிடுறது. சுதர்சன யந்திரம் மாயமில்லை, பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
பெருசா. ஓகே,
நம்ம மந்திர பிரயோகம் பண்ணி குரு மந்திரம் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அது அந்த கண்டிஷன்லேயே நான் இருக்கணும். இப்போல்லாம் அதுக்கு நேரம் இல்லை, குரு மந்திரம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, எந்த மந்திரம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. தூங்குறதுக்கு நேரம் விட்டாங்கன்னா போதும், தூங்கி எழுந்திரிச்சிட்டு 4 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்.
சரி. இப்ப அந்த கர்மாவால அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர்
அந்த மாதிரி போச்சு. இது மாற்றி அவர் கம்ப்ளீட்டடு, கோர்ஸ் கம்ப்ளீட்டடு.
முடிச்சிட்டாங்க. அந்த மரம்.
அவர் எங்கே சொல்லி முடிச்சுக்கிறேன், அவர் குன்னூரில் இல்லை, கோத்தகிரி ஜூட் ஸ்கூல்னு நினைக்கிறேன், ஊட்டியில் அந்த ஜூட் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தார் அந்த தம்பி.
சரி,
படித்து இந்த பையன் கம்ப்ளீட் பண்ணி பெங்களூரில் போய் படித்து சக்ஸஸ் ஆகி வந்தார். இது நான் பண்ணி கொடுத்த கர்மதந்திரா. அதுக்கப்புறம் நான் அடைஞ்ச துன்பம் எனக்கு தான் தெரியும். புரியுதா? ஏன்னா ஒருத்தருடைய கர்மாவை நம்ம அந்த நம்ம குரு மந்திரத்தின் மூலம் நான் மாற்றலை, என் குருநாதர் கொடுத்த மந்திரம் அதை வச்சு சொல்லி மாற்றுறோம். அதுக்கப்புறம் நிறைய எனக்கு பாதிச்சது, கடுமையாக பாதிச்சது.
ஓகே,
அதோட விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்க. சரி, இப்ப இந்த குரு மந்திரம் பண்ணி அந்த மரத்துக்கு மாத்துறேன்னு சொன்னீங்க இல்லையா? அப்ப அந்த மரமோ இல்ல அதை சுத்தி அதை போய் டச் பண்ண விலங்கோ மிருகம் அதெல்லாம் என்ன இருக்கும்?
அதெல்லாம் ஒன்றாகாது. மரம் ஒன்றும் சரியாக வளராது. இந்த 2 அடிக்கு மேலே மரம் வளராது.
வளராதா? ஓகே.
அதே மாதிரி பசுவுக்கு மாற்றலாம், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்டாக் நாய்க்கு மாற்றலாம், பூனைக்கு மாற்றலாம். ஆனால் சீரழிஞ்சு போயிடும்.
நம்ம அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது, பசுவுக்கு பண்ணி விடுறது, நான் அந்த பெட்டாக்குக்கு பண்ணி விடுறது, பூனைக்கு பண்ணி விடுறது, அது சீரழிஞ்சு போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம், நிறைய மரம் வாங்கி நிறைய நட்டு நம்மளே அதை பிரயோகம் பண்ணி பண்ணலாம்.
ஓகே, நல்ல விஷயங்களா பண்ணும்பொழுது அது சிறப்பா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், அதெல்லாம் பண்ணலாம். ஒவ்வொரு கர்மா இருக்குமா, ஒவ்வொன்று
ஓகே, இப்போ குறிப்பா ஒரு மனிதருக்கு எத்தனை கர்மா தான் இருக்கும்?
நிறைய இருக்கு. கோடான கோடி கர்மா இருக்கு, கோடான கோடி கர்மா இருக்கு.
அப்பா. ஓ.
நீங்கள் ஈ அடிச்சாலும் கர்மா தான், அது அசைவம் இல்லையா? நான்வெஜ் சாப்பிட்டாலும் அசைவம் தான். வீட்டில் ஈ கொசு அடித்தாலும் அதுக்கு உயிர் இல்லையா?
ஓகே, ஸோ அது எல்லாமே கர்மால தான் சேர்ந்துரும்.
எல்லாமே கர்மா தான். இந்த உலகத்தை நீங்கள் யாரும் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஓகே, இப்ப
அதாவது நம்ம செய்யறது நமக்கே திருப்பி வரும்னு சொல்றேன். பூமரங் மாதிரி செவத்துல அடிச்ச பந்து திருப்பி நம்மகிட்ட வருமா இல்லையா?
பூமராங் தான், அதான் முன்னாடி ஓகே, இப்ப நம்மளுடைய கர்மாவே நீங்க சொன்ன மாதிரி அது லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல போய்கிட்டே இருக்கும், லிஸ்டே பெருசுன்னு சொல்லிட்டீங்க. இது இல்லாம முன்னோர்களுடைய பாவம் அப்படின்னு வேற இன்னொரு லிஸ்ட் சொல்றாங்களே, அதுவுமே நம்மளை தாக்குமா? உண்மைதானா அது?
அதெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பா செஞ்சது அவருக்கு தான், எனக்கு எப்படி வரும்?
ஓகே,
அவர் செஞ்சது அதான். எனக்கு தாக்கம் வேற மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா சொத்து அழிச்சிட்டான்னா நான் கஷ்டப்படுவேன், அவ்வளோதான் விஷயம். எங்கள் அப்பா கடை வாங்கிட்டு போட்டால் கடன் கட்டணும். அவருடைய கர்மாலாம் எனக்கு வராது.
கர்மா
அவர் விட்டுட்டு போன கடன் வேணா எனக்கு சுத்தும், அதுவுமே கர்மா தான். புரியுதா இல்லையா? நான் என்ன செஞ்சுட்டு வந்திருப்பேன் அதான் நடக்கும்.
அப்போ அந்த முன்னோர்கள் பாவம், முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் உண்மை கிடையாதா?
அது அப்பா அம்மா கஞ்சி ஊற்றலைன்னா முன்னோர் சாபம் வரும், பித்திரு சாபம் வரும். அவங்களுக்கு 3 வேளையும் கஞ்சி ஊற்றாம அடிச்சு துரத்தி விட்டீங்கன்னா அது பாவமா பாவம் இல்லையா?
ஓகே,
பாவம் இல்லை, இல்லை பாவம், இந்த பாவம் தானே அது.
அது பாவம் தான். அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் தான் முன்னோர்கள்.
பூர்வ ஜென்ம கர்மதோஷங்கிறது நான் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. நான் செஞ்சது என்கிட்ட வரும், அவ்வளவுதான். நான் பாயசம் சாப்பிட்டா பக்கத்தில் கிளம்ப சாவாங்க, நான் மட்டும் தான் சாவேன், பக்கத்தில் கால் எப்படி சாவாங்க? நான் செஞ்சது எனக்கு மட்டும் தானே வரும், எதுவும் வராது.
ஓகே, ஸோ அவங்கவுங்க செய்தது அவங்கவுங்க அனுபவிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல இருந்து தற்காத்துக்கு இந்த மாதிரி தான தர்மங்கள் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அது என்ன மாதிரி தானம் செய்யணும்லாம் கணக்கு இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி தானம் செய்யணும்?
அது இப்ப நீங்க ஒரு ஒருத்தருக்கும் சொல்லணும் அப்படின்னா இண்டிவிஜுவலா அந்த ஜாதகம் பார்த்து தான் சொல்ல முடியும். ஆனா பொதுவா யாரா இருந்தாலும் இப்ப கர்மாவை சம்பாதிச்சுட்டு தான் வந்திருப்போங்கும் போது இந்த விஷயம் பொதுப்படையா செய்யலாம்னு ஏதாவது இருக்கா?
பொதுவாக அன்னதானம் செய்யறதுங்கிறது சால சிறந்தது. ஏழை இப்போ ஒருத்தர் திருமணமே ஆகலை, இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறாருந்தா, ஒருத்தர் திருமணமே ஒரு ஜாதகம், அவர் வீடே கட்ட முடியலங்கிறாரு. பணம் இருக்கு, பூரா வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு சொந்த வீடு ஒன்றும் இல்லை, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, எனக்கு சொந்த வீடே அமைய மாட்டேங்குது. அப்போ இது முன் ஜென்மத்தில் அதிக வட்டி கொடுத்து வாங்கி பணம் கொடுக்கலங்கிறதுக்கு வீட்டை அடித்த சாபம் அது, வீட்டை இடித்த சாபம் அது. அப்போ என்ன சொல்கிறோம், இல்லாத யாரா பணம் ஓலை போட்டு சாலை போட்டு குடிசை வீட்டில் யார் இருக்காங்களோ, செவர் இல்லாமல் சுற்றி படுதா மாதிரி வச்சு மறைச்சு வாழ்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க. ஒரு காலா பிளாக்கில் வீடு கட்டி கொடுங்க. காலா பிளாக் எவ்வளோ வந்துடும்? ஒரு 10க்கு 10 ஒரு கிச்சனு ஒரு டாய்லெட்டுக்கு எவ்வளோ வந்துடும் போகுது? அவருக்கு ஒரு வீடு கிடச்சிருது, அவருக்கு ஒரு பாதுகாப்பாகுது, அவர் சந்தோஷப்படுவார், மகராஜா நல்லா இருக்கட்டும்னு நினைப்பார்.
சந்தோஷம்.
புரியுதா?
ஸோ அந்த மாதிரி
இருட்டு இருட்டுன்னு புலம்புற விட விளக்கேற்றி வைங்க, அவ்வளோதான் விஷயம். அப்போ அவங்க ஒரு வீடு அவங்களுக்கு ஒரு தானம் கொடுத்துறாங்க, தோஷம் போயிடுது இவருக்கு, ஒரு தோஷம் போயிடுது.
ரொம்ப சிம்பிளா சொல்லி. ம்.
சரி, பிசிக்கல் பாதிப்பு, வாகன யோகம் இல்லை, வாகன யோகம் எனக்கு இல்லைன்னு வச்சுக்கோமே, பிசிக்கலாக பாதிச்சவங்க, நடக்க முடியாதவங்க 3 சக்கர வண்டி வாங்கி கொடுங்க.